நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவுள். இரண்டு கரங்களை உயர்த்தி, வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். மீண்டும், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். கரங்களை கூப்பி, நிலையான
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணை
எல்லா
ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
கரங்களை விரித்து, காண்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே உம்மை ஆராதிப்பேன், காண்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே
உம்மை ஆராதிப்பேன்.
கரம் கூப்பி, நிலையான
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணை
எல்லா
ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
கரங்களை விரித்து, பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன், ஆராதிப்பேன். உணர்ந்து பாடுவோம்.
பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன். பணிந்து குனிந்து ஆராதிப்பேன்.
இயேசுவே, கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். இயேசுவே, நீர் நல்லவர்.
இயேசுவே, நீர் நல்லவர்.
இயேசுவே, நீர் வல்லவர்.
இயேசுவே, நீர் வல்லவர்.
இயேசுவே, நீர் பெரியவர்.
இயேசுவே, நீர் பெரியவர்.
இயேசுவே, நீர் என்னோடு இருக்கிறீர்.
இயேசுவே, நீர் என்னோடு இருக்கிறீர்.
இயேசுவே, நீர் என்னை வழி நடத்துகிறீர்.
இயேசுவே, நீர் என்னை வழிநடத்துகிறீர்.
இயேசுவே, நீர் எனக்கு சுகம் கொடுக்கிறீர்.
இயேசுவே, நீர் எனக்கு சுகம் கொடுக்கிறீர்.
இயேசுவே, நீர் எனக்கு பலனளிக்கிறீர்.
இயேசுவே, நீர் எனக்கு பலன் தருகிறீர்.
இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே, நான் உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன்.
இயேசுவே, நான் உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன்.
இயேசுவே, நீரே என் நம்பிக்கை.
இயேசுவே, நீரே என் நம்பிக்கை.
இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, வாழ்க இயேசுவே.
நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே. வாழ்க இயேசுவே.
Thank you Jesus.
Thank you, Jesus.
Hallelujah.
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 அனைவரும் எழுந்து நிற்போம். அனைவரும் எழுந்து நிற்போம். தாவீது அரசர் உடன்படிக்கையின் பேழை முன்பாக எப்படி நடனமாடி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்தாரோ அதே போல நாம் இப்பொழுது ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மை படைத்தவர், நம்மை பாதுகாக்கின்றவர், நம்மை பராமரிக்கின்றவர். இதோ நம் மத்தியில இருக்கின்றார். இதோ நானும் என் ஆண்டவரும், நான் என் ஆண்டவரை ஆராதிக்க போகிறேன், நான் என் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறேன். என்னை விட என்னை மிகுதியாக அன்பு செய்பவர் இங்கே இருக்கிறார். இதோ இந்த உலக பொருட்கள், இந்த உலக செல்வங்கள் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவர், பெரியவர் இதோ என் மத்தியில இருக்கிறார், எனக்கு முன்பாக இருக்கிறார். அவரை நான் ஆராதிக்க போகிறேன், அவருக்கு நான் நன்றி செலுத்த போகிறேன். இதோ எண்ணற்ற அற்புதங்கள், அதிசயங்கள் என் வாழ்க்கையில ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார். அவற்றையெல்லாம் சொன்னால் இந்த நாள் போதாது, இந்த யுகம் போதாது, என் வாழ்க்கையே போதாது. அவ்வளவு நன்மைகளை எனக்கு செய்தவர் இதோ என் மத்தியில இருக்கிறார், எனக்கு முன்பாக இருக்கிறார், என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், என்னோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். கரம் தட்டி உற்சாகமாக பாடி ஆண்டவருக்கு நமது நன்றியையும் ஆராதனையும் செலுத்துவோம். இதோ இரத்த கோட்டைக்குள் நான் நுழைந்து விட்டேன். இது ஆண்டவருடைய கோட்டை. இந்த ஆண்டவருடைய கோட்டைக்குள் நான் நுழைந்திருக்கிறேன். இனி எதுவும் என்னை அணுகாது, எந்த தீங்கும் என்னை தீண்டாது என்ற நம்பிக்கையோடு இந்த பாடலை பாடி ஆண்டவரை துதித்து ஆராதிப்போம். உற்சாகமாய் கரம் தட்டி உற்சாகமாய்.
நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியா பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியா பாவத்தை வென்று விட்டார்.
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது,
எந்த தீங்கும் தீண்டாது. உற்சாகமாய் நம்பிக்கையோடு
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார்.
இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார்.
இயேசுவே,
உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே.
உலகிலே அவரை பெரியவரே,
உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. அந்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு.
கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.
கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.
இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கரங்களை உயர்த்தி கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
நம் இயேசு உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
உங்கள் துக்கம்
சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார்.
காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார்.
காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார்.
துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம்,
கலங்கிடவே வேண்டாம்,
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். இயேசு உற்சாகமாய் கரம் தட்டி
இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.
என்னென்ன துன்பம் வந்தாலோ நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலோ
நான் கலங்கிடவே மாட்டேன்.
யார் என்னை சொன்னாலோ,
யார் என்ன
சொன்னாலோ, நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே.
உன்னத
வல்லவர் நிழலில்
என்றும்
தங்குவே. தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே.
தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே.
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே,
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
அப்படியே வாய் திறந்து ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம்.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என்று கூப்பிடுவோம். வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
வாய் திறந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிப்போம். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
இம்மட்டுமாய் நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம்.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, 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 நன்றி.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே. போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
Thank you Jesus, thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம். நீ செய்து வருகின்ற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
ஆராதனை செய்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Thank you Jesus. ஆசீர்வதியும், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
எங்கள் நோய்கள், நொடிகள், பேய்கள், பிசாசு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
எங்கள் பலவீனம் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
இயேசுவே வாரும், இயேசுவே எங்கள் மத்தியில கடந்து வாரும், இயேசுவே எங்கள் மத்தியில கடந்து வாரும். ஹalleluya, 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 ஹalleluya.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
Praise the Lord, praise the Lord. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம்.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
Thank you Jesus. நன்றி ஆண்டவரே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
அல்லேலூயா, ஆனந்தமே.
ஆனந்தமே,
அல்லேலூயா, ஆனந்தமே.
ஆனந்தமே,
உணர்ந்து பாடுவோம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, ஆனந்தமே.
ஆனந்தமே, அல்லேலூயா,
அல்லேலூயா, ஆனந்தமே.
ஆனந்தமே.
துதிப்பேன், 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 துதித்துக் கொண்டே இருப்பேன்.
துதித்துக் கொண்டே
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அமர்ந்து கொள்வோம். திருப்பாடல் 34:5 வாசிக்கிறோம். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்களது முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
யாரெல்லாம் இந்த ஆண்டவரை உற்று நோக்குகிறார்களோ, யாரெல்லாம் இந்த ஆண்டவரை தேடி வருகிறார்களோ, எல்லாரும் வாழ்வை பெற்றுக்கொள்கிறார்கள், எல்லாரும் சுகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள், எல்லாரும் மீட்பை பெற்றுக்கொள்கிறார்கள். எத்தனை உதாரணங்கள் விவிலியத்திலே பார்க்கிறோம், எத்தனை மனிதர்களை பார்க்கிறோம்.
சக்கேயு மிகச்சிறந்த உதாரணம். பாவிகளுக்கும் வரி தண்டுபவருக்கும் நண்பனாக இருந்தான். எல்லாரும் வெறுத்து ஒதுக்கினார்கள். அவனை பார்த்தாலே எல்லாரும் வெறுத்து ஒதுக்கினார்கள். ஆண்டவர் எவ்வளவு பெரிய இடத்திலே வைத்தார் அவனை. இந்த உலகம் அவனை கண்டுகொள்ளவில்லை. இந்த உலகம் அவனை வெறுத்து ஒதுக்கியது. அவனுடைய தேடல், என் ஆண்டவரை நான் எப்படியாவது பார்க்க வேண்டும். Praise the Lord. Praise the Lord. ஆண்டவரை நான் எப்படி ஆயினும் பார்க்க வேண்டும். ஓடினான். இயேசுவுக்கு முன்பாக ஓடினான். இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்றால் இயேசுவுக்கு பின்னால் தான் ஓட வேண்டும். ஆனால் அவன் இயேசுவுக்கு முன்பாக ஓடிச் சென்று காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டான். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்க்கின்றவர், எல்லாவற்றையும் காண்கின்றவர். சீராக்கு ஞான நூல்கள் புத்தகத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய கண்கள் கதிரவனை விட 10,000 மடங்கு ஒளி படைத்தவை, அவை மாந்தரின் வழிகளையெல்லாம் காண்கின்றன என்று அந்த இறைவார்த்தை சொல்லுகிறது. Praise the Lord. Praise the Lord. ஆண்டவர் பார்க்கிறார். சக்கேயு நினைத்து கொண்டான், நான் ஆண்டவரை பார்த்தால் மட்டும் போதும், இயேசுவை பார்த்தால் மட்டும் போதும், அவர் அப்படியே என்னை கடந்து சென்றால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை என்று நினைத்து கொண்டான். இயேசுவுக்கு எப்படி தெரியும் சக்கேயு அங்கே இருக்கிறான் என்று? பிலிப்பை இயேசுவிடம் கொண்டு வருகின்ற பொழுது நத்தனியேலை பார்த்து சொல்கிறார், நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போதே நான் உன்னை கண்டு கொண்டேன் என்று சொன்னவர். நம் உள்ளத்தின் உணர்வுகள், ஏக்கங்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் ஆண்டவர் இயேசு. Praise the Lord. Praise the Lord. திருப்பாடல் 139 வாசிக்கிறோம். ஆண்டவரே, என் வாயில் சொற்கள் உருவாவதற்கு முன்பே அதை நீர் அறிந்திருக்கிறீர். என் உள்ளத்தில் இருக்கின்ற எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலை, கண்ணீர் எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவர் தேடி சென்றார். அந்த மனிதனை கூப்பிட்டு இறங்கி வா என்றார். சக்கேயு இறங்கி வந்தான். அவன் ஆணவத்திலிருந்து இறங்கி வந்தான், பாவத்திலிருந்து இறங்கி வந்தான், தான் என்ற கர்வத்திலிருந்து இறங்கி வந்தான், நான் வரி தண்டுபவருக்கெல்லாம் தலைவன் என்ற பதவியிலிருந்து இறங்கி வந்தான். எல்லாவற்றிலிருந்து இறங்கி வந்து ஆண்டவரை மகிழ்ச்சியோடு தன்னுடைய வீட்டிலே வரவேற்றான். Praise the Lord. Praise the Lord. வரவேற்று அவனுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தார் பாருங்கள். அதுவரை பாவி, இவன் ஒதுக்கப்பட்டவன், வெறுக்கப்பட்டவன், எல்லாராலும் பழி தூற்றப்பட்டவன், எல்லாராலும் நகைப்புக்கு ஆளானவன், இப்படி பல நிலைகளில் இருந்த சக்கேயுவை ஆண்டவர் உயர்த்தி வைக்கிறார். இவனும் ஆபிரகாமின் மகனே என்று, ஆபிரகாமின் மகன் என்ற தகுதியை சக்கேயுவுக்கு கொடுக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! அந்த ஒரு மனிதனுடைய மனமாற்றத்தினால் அந்த வீட்டிற்கே கடவுள் மீட்பை கொடுக்கிறார். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஆண்டவரை தேடி சென்றால் நாளைக்கு நாளார் நாளைக்கு என்றெல்லாம் கிடையாது. இன்று இப்பொழுதே ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுத்து அனுப்புகிறார். நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறாயா? நம்புகிறேன் ஆண்டவரே. நாளைக்கு உனக்கு சுகம் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இன்றே நீ சுகத்தை பெற்றுக்கொண்டு செல் என்று சொல்லுகிறார். இந்த கள்வனுடைய அந்த நிகழ்விலே பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கூறும் என்று அவன் வேண்டினான். ஆண்டவர் இயேசுவுடைய பதிலை பாருங்கள். இன்றே நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய். இன்று ஆண்டவரிடம் தேடி வந்தால் நாளைக்கு, நாளை மறுநாள், அடுத்த நாள், அடுத்த வருடம் என்றெல்லாம் கிடையாது. இன்றைக்கே ஆண்டவர் நமக்கு மீட்பை கொடுக்கிறார், மகிழ்ச்சியை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை தேடி செல்ல வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அவரிடம் சரணாகதி அடைய வேண்டும். ஆண்டவரை தேடி செல்ல வேண்டும். அவ்வளவுதான். நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், அவர் ஓராயிரம் அடி எடுத்து வைத்து நம்மை தேடி வருவார். ஆண்டவரோட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, ஏதோ வந்திருக்கிறேன், உம்மை தேடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய கவலைகள் உமக்கு தெரியும், என்னுடைய வேதனைகள் உமக்கு தெரியும், என் கஷ்டங்கள் உமக்கு தெரியும், நான் எந்த மனநிலையோடு வந்திருக்கிறேன் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஏதோ என் அருகில் வந்திருக்கிற என் உறவினருக்கு கூட தெரியாது, என் பெற்றோருக்கு தெரியாது, என் அருகில் அமர்ந்திருக்கிற என் கணவனுக்கு தெரியாது, என் மனைவிக்கு தெரியாது. நான் எந்த மனக்குழப்பத்தோடு வந்திருக்கிறேன், எப்படிப்பட்ட பாரத்தோடு வந்திருக்கிறேன், எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. உம்மிடம் ஒப்படைக்கிறேன். ஆசீர்வதியும். ஏற்ற வேளையில் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடும். என் மகனுக்கு வேலை இல்லை, திருமண வரன் அமையவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, பல்வேறு வேதனைகள், பிணிகள், நோய்கள், நொடிகள், எல்லா மருத்துவரையும் சந்தித்து விட்டேன் ஆண்டவரே, ஒரு பயனும் இல்லை. உம்மை தேடி வந்திருக்கிறேன். இதோ திருவிவிலியத்திலே வாசிக்கிறோம், பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை. ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலமளித்தது என்று வாசிக்கிறோமே. ஆண்டவரே, உமது சொல்லை தேடி வந்திருக்கிறேன், உமது பிரசன்னத்தை நாடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும். இதோ அந்த சக்கையுடைய மனமாற்றத்தினால் அவனுடைய வீட்டில் இருந்த எல்லாருக்கும் மீட்பை கொடுத்தீரே ஆண்டவரே. நானும் வந்திருக்கிறேன், என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும். உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் முடியும் ஆண்டவரே. நீர் எப்பொழுது விரும்புகிறீரோ அப்பொழுது அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. நீர் இன்றே ஆசீர்வதிக்கக்கூடியவர். இன்று நாள் உம்மை நம்பி வந்திருக்கிறேன். இதோ எல்லாரையும் பார்த்து கேட்டீரே, நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறாயா? நம்பி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. எல்லா மனிதர்களைப் போலவும் அந்த நூற்றுவ தலைவனுக்கு இருந்த நம்பிக்கை, அந்த கானானிய பெண்ணுக்கு இருந்த நம்பிக்கை, அந்த 12 ஆண்டுகள் இரத்த போக்கினால் வருந்திய பெண்ணுக்கு இருந்த நம்பிக்கையோடு நான் வந்திருக்கிறேன்.
யாயிரிடம் சொன்னீரே, யாயீர் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என்று சொன்னீரே ஆண்டவரே, அந்த நம்பிக்கை இழக்காமல் ஓடி வந்திருக்கிறேன். என்னை ஆசீர்வதியும். இதோ பல்வேறு தேவைகள், பல்வேறு விண்ணப்பங்கள், பல்வேறு கவலைகள், கண்ணீர் எல்லாவற்றையும் உமது பாதத்தில் இறக்கி வைக்கிறேன். எனக்காக நீர் வழி நடத்தும் ஆண்டவரே, எனக்காக அதை நிறைவேற்றி கொடும் ஆண்டவரே. ஆண்டவரிடம் சற்று நேரம் மௌனமாக பேசுவோம். ஆண்டவரிடம் சற்று நேரம் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பார்த்து கொள்வார். நீ என்னிடம் விட்டு விட்டு செல், நான் பார்த்து கொள்கிறேன். இதோ நீ செல்கின்ற இடமெல்லாம் நான் உன்னை சூழ்ந்து நின்று காத்திடுவேன் என்று சொன்னார். உன்னை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். நீ என் கண்களுக்கு விலையேற பெற்றவன் என்று சொல்லி இருக்கின்றார். ஆகவே கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். ஆண்டவர் பார்த்து கொள்வார். உன் கவலைகளெல்லாம் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவர் உன்மேல் கவலை கொண்டுள்ளார் என்று இந்த பேதுருவுக்கு எழுதிய கடிதத்திலே வாசிக்கிறோமே. ஆண்டவரிடம் எல்லாவற்றையும் இறக்கி வைப்போம். சற்று நேரம் அமைதியாக ஆண்டவரிடம் பேசுவோம். ஆண்டவர் காத்து வழி நடத்துவார், ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையிலே எல்லா பாரத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைப்போம். ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த வரிகளை உணர்ந்து பாடுவோம். எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே,
எனக்காக யாவையும் செய்பவரே,
எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள்,
சுமைகள் என் பாரங்கள்
என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன்.
என் சுமைகள் இறக்கி வைத்தேன்
உம் பாதத்தில்
உன் பாதத்தில்
இறங்கி வைத்தேன்.
இறக்கி வைத்தேன்.
இரண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி, ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே, ஏசையா உம்மை தானே
என் முன்னே
நிறுத்தி
உள்ளே
ஓடு
இருப்பதுதான்
உள்ளத்தின்
வாஞ்சையா,
உம்
சித்தம் செய்வதுதான்
இதயத்தின் ஏக்கமையா. உள்ளார்ந்த அன்போடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, நீர் எனக்கு எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறீர், நன்றி ஆண்டவரே. என் வாழ்க்கையில் நான் உமக்கு நீர் செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து பார்த்து நன்றி சொல்ல ஆரம்பித்தால் என் வாழ்நாள் போதாது சாமி. எத்தனை நன்மைகள் ஆண்டவரே, நன்மைகளால் என்னை நிறைத்திருக்கிறீர். எத்தனையோ ஆசீர்வாதங்களை கொடுத்து வழிநடத்தி இருக்கிறீர். இந்த உலகத்திலே ஒன்றுமில்லாமல் வந்தேன், என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர். என்ன உமது அன்பு ஆண்டவரே, என் மேல் இருக்கின்ற உமது கருணைக்காக நன்றி சொல்லுகிறேன். நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறீர், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீர், நல்ல கணவன் மனைவியை கொடுத்திருக்கிறீர், நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர், நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர், வருமானத்திற்கேற்ற ஊதியத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறீர், நல்ல குடும்ப உறவுகளை கொடுத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் அந்த நன்றி நிறைந்த உள்ளத்தை தான். 9 பேர் போய்விட்டார்கள், ஒரே ஒருவன் மட்டும் திரும்பி வந்தான். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வந்தான். ஆண்டவருடைய ஏக்கத்தை பாருங்கள், ஆண்டவருடைய கவலையை பாருங்கள். மற்ற 9 பேர் எங்கே என்று கவலையோடு கேட்டார். இதோ இந்த நாளிலே இந்த அன்னையினுடைய திருத்தலத்திற்கு ஓடி வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. மீண்டும் உணர்ந்து, ஒரு கரு போல காத்தீரே நன்றி, நன்றி இயேசுவே. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே.